Hi friends, welcome back to our Rithuvlogs. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த vlog வந்து நான் சாட்டர்டேயும் சண்டேயும் எடுத்துங்க. எனக்கு இந்த ரெண்டு நாள் எப்படி போயிருக்குன்னு சொல்லி தான் இந்த vlog போய் பார்க்க போகிறோம். லாஸ்ட் வீடியோவில் கூட மணி சொல்லியிருப்பாரு, என்ன ஏதோ சமாதானம் பண்ணார் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தார்ல, அது என்ன ரீசன் அப்படின்ற இந்த வீடியோவில் இருக்குது. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். இப்போ வாங்க vlog continue பண்ணலாம்.
சார் trip போக போகிறேன். என் ஃப்ரெண்டு வந்திருக்கு. அப்படி ஃப்ரெண்டு நாங்கெல்லாம் வந்து munnar போக போகிறோம். மீனா விட்டுட்டு நான் வந்து போய் munnar எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு வந்துட்டு அடுத்து வந்து மீனா கூப்பிட்டு போவோம்.
சரிங்க.
அடுத்தது வந்து மீனா கூப்பிட்டு போக போகிறோம். அதான்
ஆ
அதனால் வந்து மீனா வந்து லைட்டாக கொஞ்சம்
ஜாலியாக இருக்கலாம். சரியா? அட்லீஸ்ட் நிம்மதியாக வீட்டில் சண்டை போடாமல் உட்காந்துருக்கலாம். உண்மை தானாங்க. நிறைய பேர் இது ஃபீல் பண்ணுவாங்க, நான் மட்டும் இல்லை, நிறைய பேர் ஃபீல் பண்ணக்கூடிய விஷயம்தான்.
போயிட்டு வரேன். ரெண்டு நாளில் வந்துடுறேன்.
ம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் ஒரு வாரம் கூட வரத்துக்கு யாரும் உன்னை கண்டுக்க போகிறது கிடையாதுங்க.
சரி, வேறு எதுவும் பண்ணணுமா? சமையல் எதுவும் பண்ணணுமா?
இதெல்லாம் நீ வீடியோக்காக போடுற ஆக்டிங்க, சரியா?
பாப்பா நேத்து எங்க போனீங்க?
நேற்று எங்கே போனோம்?
ட்ரிப்புக்கு பார்த்தீங்கன்னா மொத்தம் நாலு பேர் போகிறாங்க. இவங்க ரெண்டு பேர் மணி, இன்னொரு அண்ணா வராங்க. அவங்க பார்த்தீங்க அப்படின்னா நிலக்கோட்டையிலேருந்து அந்த அண்ணா வந்து ஜாயிண்ட் ஆகிக்குவாங்க. மணி பிக்கப் பண்ணுறதுக்காக இவங்க ரெண்டு பேர் வந்திருக்காங்க. இவங்கெல்லாம் மணியோட close friends, college mates. So வந்து அப்போ இருந்து இப்போ வரைக்கும் வந்து ஒன்றா trip போக வைக்க அந்த மாதிரிலாம் ரொம்ப க்ளோஸாக இருப்பாங்க. இந்த வருஷம் சேம் வந்து trip கிளம்பிட்டாங்க. போன வருஷம் லாஸ்ட் இயர் ஒரு அண்ணாக்கு மேரேஜ் அப்படின்றனால போன வருஷம் போகல. இந்த வருஷம் அதனால் வந்து இப்போ எல்லாம் கிளம்பிட்டாங்க ட்ரிப்புக்கு. எங்கேன்னு பார்த்தீங்க அப்படின்னா மணி சொன்ன மாதிரி munnar தான் வந்து போக போகிறாங்க. Three days trip.
சரி, நீயும் கூப்பிட்டு வா.
நீங்களும் தானா?
ஆ சரி ஆ சரி.
அவங்க வரையில கூட ஒரு நாள் பிளான் பண்ணி கூட்டிட்டு வாங்க. அப்பதான் நாங்களாச்சும் மிங்கிள் ஆகும். நீங்க எங்க தான் கூட்டிட்டு தான் போக மாட்டேங்கிறீங்க, அப்புறம் எப்படியாச்சும் மிங்கிள் ஆகிக்கிறோமே.
அவன் நினைப்பேன், நான் ஊ நான் ஊருக்கே கூப்பிட்டு வர்றதில்ல.
ஃபர்ஸ்ட் மீட்ல எப்படிதான். ஏய் இங்க பாரு, வேலைக்கு போறாங்க. பாய் சொல்லிரு.
கோயில் போய்க்கிறோம். பாய் பாய்.
பாய் பாய் சொல்லிரு. நீங்க அப்பா டியூட்டிக்கு போகுது, டியூட்டிக்கு போகுது அப்பா.
கோயிலுக்கு போறேன்.
இங்க பாரு, நான் நம்ம போலாம்.
டேய், எப்படா உட்காருற?
ஏய் நான் சென்டரா உட்காரேன்டா.
ஏன்?
அவங்களும் கிளம்புனதுக்கப்புறம் இருந்த ட்ரெஸ் எல்லாம் வந்து மிஷினில் போட்டு லோட் பண்ணி விட்டுட்டேன். மிஷின்லேயும் ஒரு லோடு வந்து ஓடி முடிஞ்சுங்க. அதை எடுத்து காய வச்சு இன்னொரு லோடு வந்து போட்டு விட்டுருக்கேன். கொஞ்சம் துணி ரொம்ப சேர்ந்துருச்சு. க லாஸ்ட்டு டூ டேஸாக வந்து வெளியே அங்கேயும் போனதில் கொஞ்சம் ட்ரெஸ் துவைக்க முடியல. அதனால் இன்றைக்கி வந்து எல்லாம் துவைச்சி எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி தான் போட்டிருக்கேன். இன்றைக்கி சாட்டர்டே அப்படின்றனால ரித்வீனுக்கும் ஸ்கூல் லீவுங்க. அதனால் ஜாலியாக வந்து விளாண்டுக்கிட்டு இருக்காங்க பிள்ளைங்களும்.
பாய் சொல்லிடு, பாய் சொல்லு. மணி வந்து கிளம்பி கிளம்பி போயிட்டாரு. ஆக்சுவலாக வந்து trip போயிருக்காங்க. மண்டே ஆஃப்டர்நூனுக்கு மேலே தான் அங்கேருந்தே கிளம்புவாங்கன்னு சொல்லி நினைக்கிறேன். எனக்கு சரியாக இன்னும் தெரிலங்க, மண்டே கிளம்புறாரா என்ன டியூஸ்டே வராங்களா என்னன்றலாம் தெரியாது. த்ரீ டேஸ் அப்படின்ற மாதிரி தான் பிளானு அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்காங்க. சரி போப்போம். எனக்கு கோவம்லாம் இல்லை, அவர் படி வீடியோவில் வந்து மீனாவை சமாதானப்படுத்தினேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாரு. எனக்கு அப்படிலாம் எதுவும் இல்லை. யாராக இருந்தாலுமே, எந்த ஒரு பசங்களாக இருந்தாலும், சின்ன பசங்களாக இருந்தாலும் சரி, பெரியவங்களாக இருந்தாலும் சரி, மேக்ஸிமம் ஒரு ஸ்டேஜுக்கு மேலே ஃபேமிலி கூட எப்படி தான் trip போனாலும் அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட போகிற ஒரு ஹாப்பினஸ் வந்து கிடைக்காது அப்படின்னு சொல்லி கிடைக்காது கண்டிப்பாக. என்ன இருந்தாலும் ஃப்ரெண்ட்ஸ் கூட போகிற ஒரு சந்தோஷம் வந்து தனி இல்லைங்க. ஜாலியாக வந்து ஷேர் பண்ணிட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு வருவாங்க. அதை நான் ஏங்க கெடுக்க போகிறேன், அவராக தேவையில்லாமல் ட்விஸ்ட் அடிச்சுட்டு போனார். சரி அவங்க வந்து போயிட்டு வரட்டும். எனக்கு வந்து இந்த த்ரீ டேஸ் வந்து கொஞ்சம் எப்படி சொல்கிறது, சண்டை போடுற கால் இல்லாமல் எனக்கு கொஞ்சம் போரிங்காக தான் போக போகுதுன்னு நினைக்கிறேன். சரி பார்ப்போம். அப்பா பிடிக்காதா? அண்ணனுக்கு யாரை பிடிக்கும்? சண்டே எதுவுமே பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி தான் ரொம்ப நாள் கழிச்சு ஒரு எட்டு மணி வரைக்கும் தூங்கிட்டேன்னு சொல்லி நினைக்கிறேங்க. எனக்கு விடிஞ்சதே தெரில. டக்குன்னு வந்து என்னடா ரொம்ப விடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு எந்திரிச்சேன். அத்தை வந்து எங்களுக்கு சேர்த்தி வந்து மட்டன்லாம் எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. சரி நம்மளே வந்து குழம்பு வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அம்மாங்க அவங்களோட மட்டனையும் கொடுத்தாங்க. ரெண்டு பேர்த்தோடதையும் போட்டு மொத்தமாக வந்து ஒரே குழம்பா வந்து வச்சுட்டேன். அம்மா வந்து ஒயிட் ரைஸ் மட்டும் நான் வைக்கிறேன், குழம்பு மட்டும் வச்சிரு அப்படின்னு சொன்னாங்க. அதனால வந்து எல்லாமே ரெடி பண்ணியாச்சு. காலையிலே வந்து மாவு கொஞ்சம் தீந்துருச்சுங்க. அதனால வந்து ஒயிட் ரைஸ் கூட வந்து கறி குழம்பு வச்சு சாப்பிட்டாச்சு. நம்ம ஏரியாவில் இருக்க பிள்ளைங்க பார்த்தீங்க அப்படின்னம்னா ஏதாச்சும் விளையாடலாங்க்கா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. சரி வாங்கடா இன்னைக்கு எல்லாருமே இருக்கீங்கல்ல, வந்து மேட்சிங் challenge வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிட்டு இருந்தேன். தக்காளி பெட்டி மட்டும் பிள்ளைங்களை எடுத்துகிட்டு வர சொல்லியிருந்தேன். அதை எடுத்துகிட்டு வந்து வச்சுருக்காங்க. அதை போட்டு என்ன திங்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு வந்து வச்சு அரேஞ்ச் பண்ணி வைக்கணும். பலூனு பார்த்தீங்க அப்படின்னா இன்னொரு பாப்பா வாங்கிட்டு வந்திருந்தா அப்படியே அந்த பலூனில் வந்து வாட்டரை வந்து ஃபில் பண்ணி வச்சாச்சு. ஜூஸு அது கூட வந்து ஒரு டுவெண்ட்டி ருபீஸ் வச்சு தான் அந்த challenge வந்து பண்ண போகிறோம். பிள்ளைங்களும் ரொம்ப ஆர்வமாக இதை வைங்கக்கா இதை வாங்க வைங்கக்கா அப்படின்னு சொல்லிட்டு வச்சுக்கிட்டு இருக்காங்க. பிள்ளைங்க விளையாட பார்த்துட்டு எனக்கும் ஆசையாக இருந்துச்சு. சரி ஃபஸ்ட் ரவுண்ட் வந்து நான் விளையாண்டுக்கிறேன்டா அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதனால சரி விளையாடுங்கக்கா அப்படின்னு சொல்லிட்டு பிள்ளைங்க எல்லாத்தையும் எடுத்து கீழே எல்லாம் களைச்சி வச்சுருந்தாங்க. மேலே எடுத்து அரேஞ்ச் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் பண்ணிட்டு இருந்தேன். எனக்கே சர்ப்ரைஸாக போயிடுச்சு, ஃபஸ்ட் ரவுண்டில் ஜெயிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லி.
முடிஞ்சா தள்ளி போங்க.
போதும்க்கா அக்கா.
ஓடி போயிரு. அப்படியே அங்க காட்டிரே.
பின்னாடி வா. நிறைய பாத்து மரத்துல பலூன் மட்டும் உடஞ்சிரும். ரைட்டா?
ஒரே அவங்க முடிக்கவே இல்ல. வாங்க. தள்ளு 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 தள்ளு. One two. மாத்து. வா வாடி வா. யாருமே ஜெயிக்கல, சரியா? நான் மட்டும் வீடியோல ஒரே ஒரு ஜெயிச்சேன், ஷார்ட்ஸ்ல அதுவும் ஜெயிக்கல, சரியா? இப்ப என்ன பண்ணலாம் உங்களுக்கு? சரி, கடைசி ரவுண்டு. ஆ, எல்லாருமே தோத்து தான் நிக்கிறீங்க, சரியா? கடைசி ரவுண்டு யார் ஜெயிக்கிறீங்களோ அவங்களுக்கு அந்த இருபது ரூபா காசு. எதுக்கு அந்த அந்த ஒரு வருஷம் விளையாடு விளையாடு. கடைசி ரவுண்டு நல்லா மனசுல வச்சுட்டு ஞாபகத்தை படுத்தி விளையாடுங்க. கடைசி ரவுண்டு, கடைசி ரவுண்டு, கடைசி ரவுண்டு. ஜெயிச்சிட்டான். பவித்ரா வந்திருந்தா. இப்போ வாட்டி நான் மாற்றி எல்லாத்தையும் வைக்கிறேன், அவங்க கண்டுபிடிக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அவள் மாற்றி வச்சுக்கிட்டு இருக்கா.
அக்கா பின்னாடி நிக்கிறியா?
அவன் நின்னுட்டு போறான். அவனை யாரு விடக்கூடாது.
நம்ம போச்சா?
போச்சா சோனமுத்தா, தடவிக்கிங்க சோனமுத்தா. போங்க சோனமுத்தா.
சூப்பர்ரா.
ஆ போங்க. அடுத்து தமயந்தி அம்மா.
எனக்கு நல்லா எடுத்தாங்க.
ஏய் பின்னாடி அங்க போய் உட்காந்துக்க, நீ வரவே கூடாது. யாரு வா பாப்பா வெளியில.
ஓ பாப்பா அடியா.
ஆ சூப்பர். ஏய் ஏய் போதும் போதும், வெளிய வா. ஏய் ஏய் வேணாம், கொண்டா தடவை வேணாம். ஏய் தமயந்தி என்ன முடிஞ்சுனா வெளியே வாடா.
இல்லக்கா.
மாத்துடா, அப்புறம் டக்கு டக்குன்னு வைடா. கவிதை எங்கிட்டு கூப்பிடு. கவிதை எங்கிட்டு கூப்பிடு. ஏய் வேண்டாம் தான். என்ன பாப்பா எங்கேயே ஓகே பாத்து பார்த்துட்டு வாய் மூடிட்டு போயிடணும்.
பிள்ளைங்க எல்லாத்துக்குமே வந்து ஜெய் வின் பண்ணவனுக்கு காசும் அது கூட செகண்ட் ப்ரைஸாக ஜூஸ் பாட்டிலும் தேர்ட் ப்ரைஸாக வந்து அந்த லேஸும் வந்து கொடுத்துட்டேன். பிள்ளைங்க எல்லாருமே செம்ம ஹாப்பி, யாருக்கும் இல்லை அப்படின்னு சொல்லி இல்லாமல் ஜாலியாக விளையாண்டுட்டு அந்த மாவெல்லாம் பூசிட்டு செம்ம ஜாலியாக விளையாண்டுட்டு போச்சுங்க. இன்னொரு game வைங்கக்கா வைங்கக்கா அப்படின்னு சொன்னாங்க. நாளைக்கு வைக்கலாம் போங்கடா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் சந்தோஷமாக அனுப்பி விட்டுட்டேன். ஆஃப்டர்நூனுக்கு மேலே ரித்வினையும் மகிழனையும் நல்லா ஃப்ரெஷ்ஷாக்கி விட்டுட்டு சரி பாப்பாவுக்கு வந்து சாப்பாடு போட்டு விட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுருக்கு போனேன். Rithvin வந்து அம்மாங்க வீட்டில் போய் இந்த பாப்பட்ரோல் வந்து அந்த சீரியல் வந்து பார்த்துக்கிட்டு இருந்தான். அவனுக்கு இந்த இது மட்டும்தாங்க அந்த பொம்மை டிவிலே பிடிக்கும். அதை மட்டும்தான் அடிக்கடி வந்து பார்ப்பான். இல்லை நம்ம வீட்டில் வந்தால் அந்த மாஷா பியர்ஸ் அதை பார்த்துக்கிட்டு இருப்பான். ஆஃப்டர்நூனுக்குமே வந்து சூடாக ஒயிட் ரைஸ் அது கூட வந்து மட்டன் குழம்பு வச்சு எடுத்தாச்சு. முத நாள் வாஷ் பண்ண ட்ரெஸ் வந்து ஏகப்பட்ட சேர்ந்துருச்சு. இப்போல்லாம் ஆடி மாதம் வரப்போகுது அப்படின்றனால காற்று அதிகமாக வீசுது. ஸோ என்ன தான் கிளிப்பு போட்டிருந்தாலும் கிளிப்பை தாண்டிக்கு வந்து கீழே விழுந்துருது அப்படின்றனால போய் டக்குன்னு எடுத்துகிட்டு வந்து வெளியே வச்சுருந்தேன். ஈவினிங் வந்து ஒரு ஃபோர் தேர்ட்டிக்கு மேலே அப்படியே வந்து வெளியே கிளம்பிட்டோம். ரித்வினுக்கு வந்து வேட்டி சட்டை வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அண்ணனுக்கு வேட்டி சட்டை வாங்க. பாப்பாவுக்கு வேட்டி சட்டை வேணுமா? அண்ணாவோடது இருக்கு, நீ போட்டுக்க. ம் பாப்பாவுக்கு முத்தம் கொடுத்துரு. கண்ணாடியில் தெரியல பாப்பாவுக்கு. முத்தம் கொடுத்துரு, முத்தம் கொடுத்துரு. ஐயோ ஐ ம் சரி ம் சப்பல் சப்பல் போடு போ.
ஆளே கொடுக்கல.
கிளம்பியாச்சு. Rithvin இப்ப எங்க போறோம் தெரியுமா?
பீஸா கடைக்கு.
அட லூசு பயலே, நாளைக்கு காமராஜர் பர்த்டேக்கு ட்ரெஸ் எடுக்க சொல்லிருக்காங்க.
பீஸா
பீஸா கடைக்கு போறானாமா. பீஸா வாங்கி தரேன் வேணா. பீஸா ஐம்பது ரூபா பீஸா சாப்பிட்றதுக்கு ஐநூறு ரூபா பெட்ரோல் செலவழிச்சு போவாங்க. எவ்வளவு வேக்கையான பாரு. உனக்கு என்ன வேணும்? உனக்கு பீஸா வேணுமா? ஏய் எங்க போனோம்? அபூர்வாவா? ஏன் அது பாருமா, விவரமா சொல்றத கேட்டியா? இப்பயே போயிடலாம், ஏன்னா வரையில கூட்டு வர மாட்டோன்ட்டு. போப்பா டக்குனு போ, மழை வருது, டக்குனு போங்க. யா
அவ்வையா
ஹாப்பியா? ஓகேவா?
அவ்வையா.
Rithvin இங்க வா. ஒரு ஆஃப்டர்நூனுக்கு மேலே செம காற்று அடிச்சிட்டு இருந்துச்சுங்க. அது ஒட்டந்தத்தில் பார்த்தீங்கன்னா அடிச்சிருந்த காற்றுல வந்து ஏதோ கடைக்கு மேலே இருந்தால் அந்த கிரில்லோட வந்து மொத்தமாக சாஞ்சிருச்சு. யாருக்கும் எந்த சேதாரம் இல்லாமல் போயிருச்சு. ஏன்னா மெயின் ரோட்டு மேலே ஏதாச்சும் வண்டி கிண்டி வந்திருந்தா என்ன ஆயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் நாங்களும் பேசிகிட்டு இருந்தோம். ஐயே தம்பி சட்டது மொட்டை.
தம்பி எது வேணும்னு பார்த்து சொல்லு. அங்க இருக்கு பாரு, அங்க இருக்கு,
Pink colour.
அங்க இருக்கு பாருப்பா. இதா இல்ல ஆரஞ்சா?
Pink colour. Pink colour தான் நல்லா.
அது ரொம்ப டார்க்கா இருக்குப்பா. இது நல்லா இருக்கு பாரு, ஆரஞ்சு ஷேர்ல உனக்கு எடுப்பா இருக்கும்.
இது
ட்ரெஸ் எல்லாம் வாங்கி முடிச்சுட்டு அப்படியே கீழே வந்துட்டோம். அம்மா வந்து வெளியவே கீழேயே உட்காந்துக்கிட்டாங்க, ஏன்னா ஸ்டெப் ஏற முடியாது அப்படின்றனால. தம்பியும் பாப்பா அங்கே வெளியே இருக்க சைக்கிளை பார்த்துட்டு ஓட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. வாங்கியாச்சா? ட்ரெஸ் வாங்கி. ஏசி ஆஃப் பண்ணுப்பா, ஏசி ஆஃப் பண்ணுப்பா, ஆஃப் பண்ணுப்பா, நீ ஆஃப் பண்ணுப்பா, ஆஃப் பண்ணுப்பா, ஆஃப் பண்ணுப்பா, ஆஃப் பண்ணுப்பா, ஆஃப் பண்ணுப்பா. இல்லாட்டி நானே ஆஃப் பண்றேன். என்ன புடிவாதான் அங்கிட்டு கண்ணாடி இறக்கி விட்டுருக்க, இங்கிட்டு கண்ணாடி இறக்கி விட்டுருக்க, என்ன? ஏ சே ஏ சே வராது. வந்தாச்சு பாப்பா, பாய். கற்பனா வரேன், கற்பனா. என்னது லியோவா? லியோலாம் போட்டாங்க. லியோ போட்டு அரை மணி நேரம் ஆச்சு. பில்கி சொன்னது கேட்டியா? நீ பாத்துட்டியா?
லியோ படம்
லியோ படம் போட்டு அரை மணி நேரம் ஆச்சு. நீங்க தூங்கிட்டு எந்திரிக்க மாட்டேன்ட்டீங்க, நான் என்ன பண்ணட்டும்?
நான் லியோ படம் பார்க்கறேன்.
வா வந்து உட்காந்து பாரு.
லியோ பயமாகுமே.
லியோ உனக்கு பயமா இருக்கும், பொய்க்காரன். கரு கரு கருப்பாயி பாட்டு வருது பாரு. இல்லை இல்லை சூப்பர் பாட்டுரா. டான்ஸ் ஆடுங்க, ஆடு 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 பிலிக்கி. இந்த பாப்பா நாங்களும் கடைக்கு போயிட்டு வரையில வந்து எங்கள் கூடயே கொஞ்சம் நேரம் வந்து விளையாண்டுட்டு இருந்தா, தம்பி கூடயும் பாப்பா கூடயும். வரையில் பார்த்தீங்க அப்படின்னா கீரை விற்றுக்கிட்டு இருந்தாங்க. இந்த கடையிற கீரையை வந்து வாங்கிட்டு நானும் அம்மாவும் சேர்ந்து ரெண்டு பேரும் கொஞ்சம் க்ளீன் பண்ணிட்டு இருந்தோம். த காலையில் தம்பிக்கு வந்து சாப்பாடு கூட வந்து பரட்டி கொடுத்து விட்றலாம் அப்படின்றதுக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து நான் இதோட எண்ட் பண்ணிக்கிறேன். வீடியோ பார்த்து என்ஜாய் பண்ணிப்பீங்க அப்படின்னு சொல்ல நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்க. நாளைக்கு வீடியோவில் பார்க்கலாம். Thank you for வாட்சிங் this video. Bye.